கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டயோகங்களாக எந்தெந்த விஷயங்களில் அமைகின்றது என்று துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். செவ்வாய் பகவான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைவதால் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் சந்திக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் கர்மாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கசப்பான நிகழ்வுகள் நீங்குவதற்கான யோகங்கள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து இனிதாக பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் நவகிரகங்களிலேயே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் கருதப்படுகிறது. இப்படிப்பட்டவர் மிகவும் பலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை தாக்கங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வலிமை வாய்ந்தவராக கருதப்படுகிறது. ஏனெனில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி மற்றும் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய் பகவானுக்கு மட்டும்தான் என்று கூற முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் குருவை தவிர சிறப்பு பார்வைகளை பெற்ற ஒரே கிரகமாக இருப்பவர் செவ்வாய் மட்டும்தான். எனவே செவ்வாய் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர யோகம் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்குகிறது. குறிப்பாக செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக கட்டுக்குள் வரும்.
தந்தை தந்தை வழி உறவு முறைகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை என்பது மிகவும் பலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படுகிறது. மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையான சுகஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதங்களான அஷ்டம பாதிப்புகளும் முற்றிலுமாக வேரோடு அறுத்தெறியப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. ஏனெனில் செவ்வாய் நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்ததை ஒப்பிடுகையில் கண்டிப்பாக தற்போது பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல அதிர்ஷ்டங்களை நன்மைகளை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பகவானும் இந்த நேரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் குருபகவானும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வலுவாக கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் லாபங்களை பிரமாண்டமாக அதிரடியாக அதிக அளவில் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட எல்லா காரியங்களிலும் நல்ல முன்னேற்ற யோகங்களை நிறைந்து இனிதாக பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை செவ்வாய் தன்னுடைய பார்வையால் பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் கூட செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் வியாபாரம் மற்றும் தொழிலில் முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆக இந்த செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் உயரும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கும் தொழில் வியாபாரத்திலிருப்பவர்களுக்கும் உங்களுடைய கடின உழைப்பை அங்கீகரிக்கக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையால் அஷ்டம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் விரயஸ்தானத்தை விட்டு நீங்கக்கூடிய விதத்தில் அமைவதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இடர்பாடுகள் பிரச்சனைகள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளை அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார்.
மேலும் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடத்தில் சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் தற்போது செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஜென்மசனியின் ஆதிக்கமிருந்தாலும் கூட செவ்வாயின் அமைப்பு காரணமாக எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களும் விலகக்கூடிய விதத்தில் நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை தைரியத்துடன் துணிச்சலுடன் சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே உங்களுடைய எதிர்கால கனவை மிகச்சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான பல பணிகளை திட்டமிட்டு தெள்ளத்தெளிவாக துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. குடும்ப உறவுகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய சிரமங்களை சரிசெய்யக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நல்ல மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்களை செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து சந்திப்பதற்கான சூழ்நிலைகளை செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மேலதிகாரிகள் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு தற்போது இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. பணிச்சுமை குறைந்து பொறுப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான தைரியமும் உத்வேகமும் ஆற்றல்களும் உங்களுக்கு செவ்வாய் பகவானால் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உத்தியோகம் சார்ந்த மிகப்பெரிய அளவிலான விஷயங்களை செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்றிய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தபடி மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு. இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய நிதி நெருக்கடிகள் தாமாகவே விலகக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாயின் அமைப்பு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான கடன் சார்ந்த தொல்லைகள் நீங்கி விரிவுபடுத்தக்கூடிய திட்டங்களை மிகவும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. தொழில் சார்ந்த ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பான மாற்றங்களை முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைந்து பெற முடியும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் பலமான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட்டு எல்லாவிதமான சிரமங்களையும் நீக்குவதோடு கட்சியில் நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும்.
நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெறக்கூடிய விதத்தில் அரசியல் சார்ந்த பணிகள் அமைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் சனி குரு போன்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் செவ்வாயின் பங்களிப்பு உங்களுக்கு துரிதமாக பல பணிகளை செய்து முடிப்பதோடு பல தடை தாமதங்களை நீக்கி சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். மேலும் விவசாயம் கால்நடை வளர்ப்பு போன்ற பணிகளில் நல்ல அபிவிருத்திகளை காணக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிட்டபடி புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் விவசாயிகளுக்கு விளைச்சல்களும் வருமானங்களும் அபாரமான முன்னேற்றத்தை அடையும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.